இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
யூனிஃபார்மில் ஜவுளிக்கடை பெண்கள்! அவன் எப்படி ஹிந்தில பேசுறான்? ரோட் ஷோ குளறுபடி, சௌகார் சரவெடி, கட்சி நிதியெல்லாம் எங்க போகுது? பிரதமரிடம் வாங்கி கட்டிய கமலாலயம். ஒரு பணக்கார குழந்தையிடம் பணம் கிடைத்தால் அது என்னவெல்லாம் செய்யுமோ அதுபோல் தரிகெட்டத்தனமாக பணத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறது பாஜக. இதை தமிழகம் வந்த பிரதமரே உணர்ந்து டோஸ் விட்டிருக்கிறார் என்கின்றன பாஜக வட்டாரங்கள். சென்னை வந்த பிரதமர் தனது ரோட் ஷோவில் நின்றிருந்தவர்கள் இந்தியில் பேசியதை கேட்டு அதிர்ந்து போய்விட்டார். அவர்கள் பிரதமரை பார்த்து இந்தியில் சார்சோ பார் என கத்தினார்கள். தமிழக மக்களுக்கு இந்தி தெரியாது, அவர்கள் எப்படி இந்தியில் கோஷமிட்டார்கள் என பிரதமர் விசாரித்த போது அவர்கள் சவுகார்பேட்டையில் இருந்து திரட்டப்பட்ட வட இந்தியர்கள் கூட்டம் என தெரிய வந்தது. வட இந்தியர்கள் சென்னையில் பணிபுரியும் வெளிமாநிலத்தவர், மயிலாப்பூர், தீநகர், நங்கநல்லூர் பகுதிகளில் வசிக்கும் பிராமணர்கள் என ஏழாயிரம் பேரை திரட்டியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். பிரதமரின் ரோட் ஷோவுக்கு தீநகர் தெருக்களில் பொருட்கள் வாங்க வந்த பொதுமக்கள் திரள்வார்கள் என பாஜக கணக்கு போட்டது. ஆனால் பிரதமர் விசிட்டை காரணம் காட்டி பல மணி நேரம் முன்பே பாஜக வண்டிகள் தவிர வேறு யாரையும் போலீசார் அனுமதிக்கவில்லை. பிரபல துணிக்கடையில் வேலை செய்யும் பெண்களை அந்த கடையின் வாசலிலேயே நிற்க வைத்து கூட்டத்தை காண்பித்தது பாஜக. எல்லா பெண்களும் ஒரே யூனிஃபார்முடன் நிற்கிறார்கள் என பிரதமரே அதிர்ந்து போனார். பிரதமர் வருகைக்கு கூட்டம் இல்லை என மீடியாக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் நின்றிருந்தவர்களை நம்பர் எண்ணிக்கையாக போட்டு பத்து பேர் பதினைந்து பேர் என கணக்கு போட்டு ஒளிபரப்பினார்கள். சமீபத்தில் பிரதமர் பேட்டியளித்த தொலைக்காட்சி பிரதமர் கார் சென்ற பின்பு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பொதுமக்கள் ஓடுவதை பரபரப்பு செய்தியாக படம் பிடித்து காட்டியது. சென்னையில் தான் இப்படி என்றால் சென்னையை அடுத்து பிரதமர் கலந்து கொண்ட மேட்டுப்பாளையம் பொதுக்கூட்டத்தில் நிலைமை அதைவிட மோசமாக இருந்தது. தூரம் தூரமாக போடப்பட்ட இருக்கைகள், அதில் அமர வைக்கப்பட்டிருந்த முதியவர்கள், வயதான பெண்கள், குழந்தைகள், ஆள்களே இல்லாத காலி சேர்களை எல்லாம் பார்த்து பிரதமர் முகம் சுளித்தார். பாரத் மாதா கி ஜே என்கிற பிரதமரின் கோஷத்தை திரும்பி சொல்வதற்கு கூட ஆள் இல்லை.
பாஜக தொண்டர்களே காவி நிற தொப்பி போட்டு மிக குறைவான எண்ணிக்கையில் அமர்ந்திருப்பது கண்டு பிரதமரே அதிர்ந்து போனார். இதுவரை ஐநூற்று அறுபது கோடி ரூபாய் தமிழக பாஜகவுக்கு மத்திய பாஜக கொடுத்திருக்கிறது. இது தவிர தனது செல்வாக்கில் முன்னூறு கோடி ரூபாயை தமிழக பாஜக வசூல் செய்திருக்கிறது. வேட்பாளர்கள் செலவு, கட்சிக்காரர்கள் செலவு என பல நூறு கோடி ரூபாய்களை பாஜக செலவு செய்திருக்கிறது. இவ்வளவு செலவு செய்தும் பிரதமர் விசிட்டுக்கே ஆட்களை கொண்டு வர முடியாதது ஏன் என பிரதமர் அலுவலகம் விசாரணையில் இறங்கியது. டெல்லியில் இருந்து வரும் பணம் அனைத்தையும் சுருட்டுவதில்தான் தமிழக பாஜக ஆர்வமாக இருக்கிறது. இதற்கான தமிழக பாஜக பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஆள் போட்டு வேட்பாளருடன் சுற்றவிட்டுள்ளார். யாரும் பணத்தை செலவு செய்வதில்லை, அதை சுருட்டுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். இப்படி வேட்பாளருக்கென கொடுக்கப்பட்ட பணம் பாஜக மாநில நிர்வாகிகளின் பாக்கெட்டை நிறைத்து கொண்டிருக்கிறது. எனக்கு சரியாக பணம் தரவில்லை என பல வேட்பாளர்கள் தலைமைக்கு புகார் வாசித்திருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் நெல்லை வேட்பாளர் நயினார் நாகேந்திரன். அவரிடம் பிடிக்கப்பட்ட நாலு கோடி ரூபாய் பணத்தை திருப்பி தாருங்கள் என தலைமையிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார் நயினார். சிதம்பரம் வேட்பாளர் கார்த்தியாயினி கேசவ விநாயகத்துக்கு கரெக்டாக கட்டிங் கொடுக்கிறேன் என தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொல்ல இந்த தகவல் தலைமைக்கு எட்டியுள்ளது. தேர்தலுக்கு நெருக்கத்தில் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்கு என ஐநூறு கோடி ரூபாய் மத்திய தலைமையிடம் இருந்து வரவிருக்கிறது. அதை பெறுவதற்காகவே ஏற்கனவே கொடுத்த தொகையை செலவழித்து விட்டோம் என பொய்க்கணக்கு எழுதி சமர்ப்பித்து இருக்கிறார்கள் பாஜக வேட்பாளர்கள். அந்த கணக்கில் இருக்கும் விவரங்களுக்கு தேர்தலுக்கும் தொடர்பே இல்லை. அதனால் அதிர்ந்து போயிருக்கும் தேசிய தலைமை இறுதிக்கட்ட பணம் கொடுத்தாலும் தமிழகத்தில் பாஜக தேருமா, அது வீண் செலவுதான் என யோசிக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் டிடிவி, ஏசிஎஸ், சௌமியா போன்ற நல்ல நிலையில் இருக்கும் வேட்பாளர்களை காண்பித்து பணம் கேட்கிறார் மாநில புள்ளி. ஆனால் இம்மூவரும் பாஜகவினர் அல்ல என்பதுதான் ஹைலைட்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.